தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்திருப்பது போன்ற மாயை உருவாக்கப்பட்டுள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தெரிவித்துள்ளார். மதுரை வடக்கு மாசி வீதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக நிர்வாகிகள் தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மதுரை அதிமுக வேட்பாளர் சரவணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய சரவணன், அதிமுக ஆட்சி காலத்தில் மதுரைக்கு கிடைத்த திட்டங்கள் குறித்தும் திமுகவின் பொய்யான வாக்குறுதிகளை மக்களிடம் எடுத்துக் கூறியும் வாக்குகள் பெற வேண்டும் என்று கூறினார்.
கொரோனா காலத்தில் எங்கள் அப்பாவுக்கு கொரோனா வந்து ரொம்ப சீரியஸாக இருந்தார். அவர் தான் வந்து மருத்துவ காப்பீடு திட்டத்துல எல்லாம் கொரோனாவுக்கு வைத்திய சிகிச்சையை சேர்த்தனால எங்கள் அப்பாவை காப்பாற்ற முடிஞ்சது அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த சாதனைகளெல்லாம் போய் மக்கள்கிட்ட சொல்லி, அதிமுக சாதனைகளை சொல்லி நம்ம ஓட்டு கேட்கலாம். இது பூரா ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கும் இப்போ பொருந்தும். மதுரைக்கு திட்டம், மதுரையில் அதிமுகவுக்கு யார் இங்கே இருக்கா? நம்மளுடைய மாவட்ட கலெக்டர் முன்னாள் அமைச்சர் தான். மதுரையில் இன்னைக்கு எத்தனை பாலம் இருக்கு பாருங்க, பாலங்கள் நிறைந்த ஒரு மதுரை இன்னைக்கு மத்திய தொகுதியில் இருக்கிறோம். அன்னை மீனாட்சி தான் இங்கே தான் இருக்காங்க. அப்போ இங்கே சுற்றி பேவர் பிளாக் ரோடுகள் போட்டு லைட் எல்லாம் போட்டு எவ்வளோ சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு திட்டங்களை மதுரைக்கு தந்தது நம்ம அமைச்சர் அவர்கள். அப்ப இந்த சாதனையை பூரா நம்ம போய் மத்திய தொகுதியில் தைரியமா ஒவ்வொரு வீடும் கதவை தட்டி சொல்லலாம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எடப்பாடி சொல்ற வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்க, அமைச்சர் சொல்ற வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம தைரியமா ஓட்டு கேட்கலாம். கேட்கக்கூடிய உரிமை நமக்கு இருக்கு, மக்களும் செய்வாங்க. இதெல்லாம் நம்மளோட பாசிட்டிவ். எதிர்கட்சியோட நெகட்டிவ் சொல்லணும்ல, அப்ப திமுகவோட நெகட்டிவ் சொல்லலாம். முப்பத்தி மூணு மாசம் முப்பத்தி நாலு மாசம் ஆயிடுச்சு ஆட்சிக்கு வந்து ஏமாத்தி வந்தேன், நிறைய பொய் வாக்குறுதியை கொடுத்து வந்தேன். இன்னைக்கு நம்ம அதனால எவ்வளவு கஷ்டப்படுறோம்ன்றது மக்களுக்கு எல்லாம் தெளிவா தெரிஞ்சு நம்மளுடைய தேமுதிகவுடைய மாவட்ட செயலாளர் தம்பி மணிகண்டன் பேசும்பொழுது சொன்னார். முன்ன அமைச்சர்கள்லாம் போகும்பொழுது அங்கங்க எல்லாரும் அவங்கள தடுக்கிறாங்க.
தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ, மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் மக்களை சந்திப்பதே இல்லை என்று கூறினார். மேலும் அதிமுக வேட்பாளர் சரவணன் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மக்கள் அவரை எப்போது வேண்டுமானாலும் அணுகலாம் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துள்ளது போல் மாயத்தோற்றம் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை திண்ணை பிரச்சாரமாக மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் கூறினார்.
தமிழை படிச்சு ஆங்கிலத்தை படிச்சு இன்னைக்கு உலகத்தில் ஆகிற தமிழை உலகத்தில் ஆண்டு கொண்டு இருக்கிறான். நம்ம நாசா விண்வெளியே ஆராய்ச்சி மையத்தில் நம்ம தமிழர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இந்தியர்கள் அதிகமாக, அது தமிழர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இதுக்கெல்லாம் வித்திட்டவர் புரட்சி தலைவர் தான். முத முதலாக தகவல் தொழில்நுட்ப கல்லூரியில எங்கே பொறியியல் கல்லூரியில அதிகமாக திறந்தார், பாலிடெக்னிக்கில் திறந்தார். அதில் படித்துட்டு சென்ற மாணவர்கள் தான் அதிகம். சத்துணவு திட்டம் கொண்டு வந்து சரித்திரம் படைத்தவர்.
ஆக தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு இருக்க அறிவு நுட்பம் வேற எந்த மாநிலத்துக்கும் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாடுக்காரன் தான் சிறந்தவன் உலகத்தை ஆள படைப்பு அத்தனை தலைவர். இன்னைக்கு நிதியமைச்சரை இந்தியாவில் எடுத்துக்கோங்க, அத்தனை பேரும் தமிழர்களாக தான் இருப்பாங்க. நிறைய எடுத்தீங்கன்னா தமிழர்கள் தான் நிதியமைச்சராக இருப்பாங்க. பிரதமர் யார் வேணாலும் வரலாம், ஆனால் நிதியமைச்சர் நிதி ஆளுமை செய்யக்கூடிய வல்லமை தமிழருக்கு இருக்கு. ஆக நமக்கென்று ஒரு குணம் குணம் உண்டு, நமக்கென்று அறிவு திறன் அதிகம். ஏன் நாம் நினைப்பவர்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பக்கூடிய வல்லமை நாம் தான்.